Needhi kadhaigal Tv. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம். அப்போ லக்ஷ்மிபுரம் அப்படிங்கிற ஊர்ல கோபி அப்படிங்கிற ஒரு பால்காரன் இருந்தான். அவனுக்கு அவன் செய்யற வேலைன்னா ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே அவனுடைய தொழில்ல எப்படி லாபத்தை ஈட்டுறது அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டே இருந்தான். அதுக்காக அவனால எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளோத்தையும் செய்வான். அந்த ஊர் வயலுங்க எல்லாமே வெயில் காலம் வந்துச்சுன்னா வாடி போயிடும். அதனால அதுக்கு ஏதாவது ஒண்ணு யோசிச்சே ஆகணும். இந்த விஷயமா ஊர் தலைவர்கிட்ட பேசணும்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருந்தான். இந்த விஷயத்த ஒரு நாள் அவன் நண்பர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான்.
டே பாபு, நம்ம ஊர் வயலெல்லாம் காஞ்சி போகாம ஏதாவது ஒன்று பண்ணணும்டா. என்னடா பண்ண முடியும், தண்ணி தான் இல்லையே. ஆமாந்தான், அதுக்காக தான் நாளைக்கு தலைவரை பார்த்து பேசலான்னு இருக்கேன். நீ என்ன சொல்ற? ம், நல்ல யோசனை தான்டா. அப்ப நாளைக்கு காலையில போகலாம். ம், சரிடா, நாளைக்கு காலையில போய் பார்த்துடலாம். சரிடா, கிளம்புறேன்.
அப்படி அன்னைக்கு சாயந்தர நேரம் அவங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில ஊர் தலைவர் பெரிய மனுஷங்க எல்லாருமே பஞ்சாயத்துல பேசிக்கிட்டு இருக்கும்போது கோபி அங்க போனான். அவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது அவன் போய் அவங்க பேசுறத கேட்டுக்கிட்டு இருந்தான்.
ஐயா, இந்த தடவை அறுவடைக்கு நம்ம ஊர்க்காரங்களை மட்டும் இல்லாம வெளியூர்காரங்களையும் கூப்பிடலாமா? ஆ, கூப்பிடணும் கூப்பிடணும். புயல் வேற வரப்போகுதான். புயல் வர்றதுக்குள்ள வேலையெல்லாம் முடிக்கணும். ஆமா ஆமா, எல்லா தடவை மாதிரியும் இந்த தடவையும் நஷ்டம் வராம வேலையை முடிக்கணும். சரிங்க ஐயா, அப்ப அந்த ஊர்க்காரங்க கிட்ட போய் சொல்லிடுறேன்.
அதை கேட்டு கோபிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அதை பத்தி பேசுறதுக்காக அவங்க பக்கத்துல போனான்.
ஐயா.
ரங்கையா கோபிய பார்த்து இப்படி கேட்டாரு.
என்னடா கோபி, இங்க வந்திருக்க? இன்னைக்கு வயல் வேலைக்கு போகலையா? போகணுங்க ஐயா, ஒரு விஷயத்தை பத்தி பேசலான்னு வந்தேன். எதை பத்திப்பா பேசணும்?
ஒத்துப்பாங்களோ இல்லையோ அப்படின்னு தயக்கத்தோடவே, ஐயா அது அது வந்து அப்படின்னு இழுத்துக்கிட்டு இருந்தான்.
தயங்காம சொல்ல வந்ததை சொல்லு. ஒன்றும் இல்லைங்க ஐயா, வெயில் காலத்துல விளைச்சல் எல்லாம் வீணா போகுதில்ல, அதை பத்தி தான். ம், சரி, அதை பத்தி எதுனா யோசிச்சிருக்கியா? ஆமாங்க ஐயா. சரி, என்ன விஷயம்னு சொல்லு. ஏதோ புயல் வருதுன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்களே, நாம எல்லாம் வீடை காலி பண்ணிட்டு போற அளவுக்கு ஒன்றும் வந்துடாது இல்லையா? இல்லை இல்லை, ஆனா கொஞ்சம் கவனமா இருக்க சொல்லியிருக்காங்க. காத்து வேகமாக தான் வீசுமாமா. அப்படின்னா நாம பள்ளம் தோண்டி அங்க தண்ணியை தேக்கி வைக்கலாம் இல்லையா? அது ரொம்ப கஷ்டம் கோபி. அது என்ன சின்ன வேலையா? ஆமாண்டா, அது ஒன்றும் சீக்கிரம் முடியிற வேலை இல்லை. நாம இனிமே தான் அறுவடை செய்யணும். மறந்துட்டியா? ஞாபகம் இருக்குங்க ஐயா. ஆனா மறுபடியும் நாம விளைச்சலை விளைய வைக்க நமக்கு தண்ணி வேணும் இல்லை?
அப்படி எல்லாரும் கேக்குற கேள்விக்கு கோபி பதில் கொடுக்கறத பார்த்து ரங்கையா இப்படி சொன்னாரு.
இந்த யோசனை உனக்கு எப்படி வந்துச்சு?
அப்போ கோபி ரங்கையாவை பார்த்து,
நீங்க எல்லாரும் மழையை பத்தி பேசிக்கிட்டு இருந்தப்போ நான் அடுத்து என்ன நடக்கும்னு யோசிச்சு பார்த்தேன். இதுக்கு முன்னாடி மழை வந்தப்போ விளைச்சல் எல்லாம் வீணா போயிடுச்சுங்க. சரி, வெயில் வந்துடுச்சு, எல்லாம் சரியா போயிடும்னு நினைச்சா அதுக்குள்ள அடிச்ச வெயில்ல இருந்த தண்ணி எல்லாமே வத்தி போயிடுச்சு. ம், அதுக்காக இப்ப இப்படி பண்ணலான்னு சொல்றியா?
அப்போ எங்கிருந்து வந்தானோ தெரியல, திடீர்னு பஞ்சாயத்துக்கு பாபு வந்தான்.
ஆமாங்க ஐயா, இது நல்ல யோசனை தானே. ஏண்டா இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்த? வந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வருவீங்க. நான் எங்கே தாங்க ஐயா இருந்தேன். நீங்கள் இவங்கிட்ட பேசிக்கிட்ட என்ன கவனிக்காம விட்டுட்டீங்க. என்னடா கிண்டலா? இல்லைங்க ஐயா, இங்கே கொஞ்சம் தூரத்தில் இருந்தேன், அதான் நீங்கள் என்ன பார்க்கல. சரி கோபி, அப்ப இந்த தடவை நீ சொல்கிற மாதிரியே செய்யலாம். ஆமாங்க ஐயா, செய்யலாம், நல்லது நடக்கும். சரி, ஆனால் அறுவடை வேற இருக்கே, இதுக்கு நடுவில் பள்ளத்தை எப்படி நாம தோன்றது? ஆமாங்க ஐயா, இவன் யோசனை என்னமோ நல்ல யோசனை தான், ஆனால் அதை கொஞ்ச நாள்லயே செய்ய முடியாது. எல்லாரும் கலந்து வேலை செய்யலாங்க ஐயா, எப்படியும் வெளியூர்காரங்களை வேற கூப்பிட போறீங்க, சரியா இருக்கும். சரி, இந்த தடவை இவன் சொல்றத செஞ்சு பார்ப்போம். ஆனா எந்த தப்பும் நடக்காம பாத்துக்கணும், சரியா? சரிங்க ஐயா, பாத்துக்கறோம். ஒன்றும் ஆகாதுங்க ஐயா, நாங்க நல்லபடியா செஞ்சு முடிப்போம்.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் வயலுக்கு கிளம்புனாங்க.
ஏண்டா ஏன் சீக்கிரமா வரல? நான் அங்கே தாண்டா இருந்தேன், உனக்கு பின்னாடி.
அவனை முழுசா சொல்ல விடாமலேயே
பஞ்சாயத்துல அவங்க கிட்ட பொய் சொன்ன மாதிரி என்கிட்டயும் பொய் சொல்லாத.
அப்படின்னு சொன்னான் கோபி. அதை கேட்டு பாபு he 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 அப்படின்னு சிரிச்சு,
அது இன்னைக்கு எழுந்திருக்க கொஞ்சம் நேரமாயிடுச்சு, எப்படியும் நீ அவங்கள ஒத்துக்க வச்சிருவேங்கிற நம்பிக்கை தான். ஓஹோ,
ஏதாவது முக்கியமான வேலை இருக்கிற அன்னைக்குதான் பாபு நேரத்துக்கு சரியா வரவே மாட்டான். இந்த விஷயம் கோபிக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் பஞ்சாயத்துக்கு போய் கோபி இருக்கானா அப்படின்னு அவன் தேடல. பேச வேண்டியது எல்லாத்தையுமே அவனே பேசிட்டான். இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே பேசிக்கிட்டே வயலுக்கு வந்து அவங்கவுங்க வேலைய செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த பக்கம் பஞ்சாயத்துல
இது சரிப்பட்டு வருமா? கோபி எப்பவுமே நம்ம ஊருக்கு எதுனா நல்லது செய்யணும்னு யோசிக்கிற பையன்தான். அது எல்லாம் சரிதான், ஆனா அந்த அளவுக்கு நம்ம கிட்ட நேரம் இல்லையே. ஏதாவது ஒன்று பண்ணலாம் விடுங்க.
கோபினா ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே ரொம்பவுமே பிடிக்கும். ஏன்னா எல்லார்கிட்டயும் அவன் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருப்பான். எல்லாருக்கும் ஏதாவது உதவி அப்படின்னா செஞ்சுக்கிட்டு இருப்பான். அவ்வளோ நல்லவன் அவன். சாயந்தரத்துக்குள்ள ஊர்க்காரங்க எல்லாருக்குமே அந்த விஷயம் தெரிஞ்சுது. ஒரு கூட்டம் இந்த விஷயத்த பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்துச்சு. அந்த கூட்டத்துல ஊர் தலைவரும் இருந்தாரு.
ஐயா, இன்னைக்கு பஞ்சாயத்துல நம்ம கோபி ஏதோ கேட்டானாமே.
ஆமா ஆமா, தண்ணியை தேக்கி வைக்கிறத பத்தி பேசனா. ஓஹோ, நல்ல விஷயந்தான். மழை வேற நெருங்கிக்கிட்டு இருக்கு, அதுக்குள்ள வேலையை முடிக்க முடியுமா? கோபி முடிக்கலான்னு நம்பிக்கையோட இருக்கான், பார்க்கலாம். ஆ, அவன் எது செஞ்சாலும் நம்ம நல்லதுக்காக தாங்க இருக்கோம். அவன் சொன்னா சரியா செஞ்சிடுவான்.
அப்படி எல்லாருமே அவங்கவுங்க கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சாங்க. கோபி சொன்னது நல்ல யோசனையா இருந்தாலும் அறுவடை நேரம் வேற, அறுவடை செய்யணும், பள்ளம் தோண்டணும், இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு எல்லாரும் கொஞ்சம் குழப்பத்துல தான் இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது கோபி காலையிலேயே வயலுக்கு போனான். பள்ளம் தோன்றதுக்கு எது சரியான இடம் அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தான். அப்படி எந்த இடம் சரின்னு தோணுச்சோ அங்கெல்லாம் அவன் ஒரு குச்சிய நட்டு வச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருந்தான். அப்பதான் பாபு அங்க வந்தான்.
சீக்கிரமா வந்துட்ட போலையே
அப்படின்னு கிண்டலா கேட்டான்.
சரிடா, கிண்டல் பண்ணாத. வேலை செய்ய ஆளுங்க வேணும்னு நீ தானே சொன்ன. அவங்க எப்படி வருவாங்க? நீ கூட்டிட்டு வரேன்னு சொன்னியே. ஆ, அதுக்கு தான் இவ்வளோ நேரமாச்சு.
அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது நாலு வேலைக்காரங்க அங்க வந்ததை பார்த்து கோபி,
அவங்க தானாடா? அவங்க தான்டா, வேலையை ஆரம்பிக்கலாம்.
அப்படி அவங்க நாலு பேரு கூட சேர்ந்து இவங்க ரெண்டு பேரும் கூட பள்ளம் தோண்ட ஆரம்பிச்சாங்க. சுத்தி அழகான வயல். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா பள்ளத்தை தோண்டிடணும் அப்படின்னு எல்லாருமே வேக வேகமா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள பாதி வேலை முடிஞ்சு போச்சு. கோபி பண்றத பார்த்து எல்லாரும் கூட நாமளும் பள்ளம் தோண்டலாம் அப்படின்னு தோண்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வேலைகளை பார்த்து ரங்கையா
வேலை சுறுசுறுப்பா நடக்குது. தண்ணியை தேக்கி வைக்க ஒரு வழி கிடைச்சிருக்கு
அப்படின்னு நினைச்சாரு. இப்படியே வேலை நடந்துகிட்டே இருந்துச்சு. கடைசியில அறுவடை செய்ய வேண்டிய நேரமும் வந்துருச்சு. ஊர் எல்லாமே பரபரப்பா இருந்துச்சு. பாபு கோபி ரெண்டு பேரும் காலையிலேயே வயலுக்கு வந்தாங்க. பள்ளம் தோன்ற வேலைய பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறமா மத்த வேலைய பார்க்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. அப்படி எல்லாருமே அறுவடை வேலைய ஆரம்பிச்சாங்க. பாட்டு பாடிக்கிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு வேலையை செய்யும் போது மதிய நேரம் ஆச்சு. கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்ததுக்கு அப்புறமா அவங்களே வரப்பு கிட்ட தண்ணி போறதுக்காக ஒரு கால்வாய தோண்டுனாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா செய்தியில வந்தபடியே மழையும் வந்துச்சு. ஊர்க்காரங்க எல்லாரும் கோபி சொன்ன வேலையை செஞ்சது நல்லதுதான் அப்படின்னு நினைச்சாங்க. மழை பெஞ்சு தண்ணியெல்லாம் பள்ளத்துல தேங்கி நின்னுக்கிட்டு இருந்துச்சு. மறுபடியும் பயிரிடுற நேரத்துல வெயில் அடிக்க ஆரம்பிச்சுது.
கோபி, முதல்ல நாங்க உன்னை நம்பவே இல்லடா. எங்க அறுவடை செய்யறதுக்கு தொந்தரவு வந்துடுமோன்னு நினைச்சோம். ஆனா இல்ல. பரவாயில்லங்க ஐயா, எல்லாருக்குமே அந்த தயக்கம் இருந்துச்சு. ஆனா நல்லபடியா முடிஞ்சதே போதும். உன் யோசனை எங்க எல்லாருக்குமே பயன்பட்டிருக்கு. இந்த தடவை விளைச்சல் வீணாகாம நல்லபடியாவே விளையும்.
அப்படி ஊர்க்காரங்க எல்லாருமே கோபிய பாராட்டினாங்க. எப்பவுமே ஊருக்கு ஒரு நல்லதுன்னா நீ தான் முன்னாடி வந்து நிக்கிறேன்னு சொல்லி அதுக்கப்புறமா பாபுவை பார்த்து,
இவன் என்ன சொன்னாலும் நீ துணையா இருக்கடா. உன்ன மாதிரி நண்பன் கிடைக்க கொடுத்து தான் வச்சிருக்கணும்.
அப்படின்னு அவனையும் பாராட்டினாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போய் நிம்மதியா படுத்து தூங்குனாங்க.
கோபி அன்னைக்கு ஊர்ஜனங்களுக்கு ரொம்ப நல்ல வேலை ஒண்ணு பார்த்ததுனால அவனுக்கு நல்லபடியா தூக்கமும் வந்துச்சு. அப்படி அந்த இருட்டே இல்லாத ஊர் ஆட்கள் எல்லாருமே ரங்கையா சொன்னதுனால நமக்கும் வேற வழி இல்லையே அப்படின்னு ரங்கையா சொன்னதுக்கு சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. ஆனா வீட்டு பொம்பளைங்க எல்லாருமே அவங்க வீட்டை சேர்ந்தவங்களோட ஆரோக்கியம் என்ன ஆகுமோன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வெளிச்சம் இருக்கிறதுனால பசங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வெளிச்சம் இருக்கே வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி எல்லா ஆம்பளைங்களும் வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சொல்லப்போனா நேரத்துக்கு சரியா சாப்பிட்றதும் கிடையாது, தூங்குறதும் கிடையாது. இப்படியே இருந்துச்சுன்னா அவங்க உடம்பு என்ன ஆயிடுமோ என்னவோன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரங்கையா ஊர்க்காரங்க எல்லார்கிட்டயுமே அதிகாரி சொன்னத சொன்னதுனால எல்லாரும் சரின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா வாசல்ல படுத்து தூங்குறத நிப்பாட்டிட்டாங்க. எல்லாரும் உள்ளேயே படுத்து தூங்க ஆரம்பிச்சாங்க. ஆனா ரங்கையா மட்டும் வெளியில தான் படுத்துக்கிட்டு இருந்தான். ராதம்மா கிட்ட ஒரு போர்வை கொடு அப்படின்னு கேட்டு அந்த போர்வை போத்திக்கிட்டு படுத்து தூங்கிட்டான். அடுத்த நாள் கோழி கூவுனதுக்கு அப்புறமா தான் எழுந்திருச்சான். ஆனா எழுந்திருக்கவும் அவனால சரியா முடியல. இன்னும் தூங்கிக்கிட்டே இருக்கிற புருஷனை பார்த்து ராதம்மா என்ன அப்படின்னு கேக்குறதுக்காக வந்தாங்க. என்னங்க இப்பெல்லாம் சீக்கிரமா எழுந்திருக்க மாட்டேங்கிறீங்க?
ராத்திரி சீக்கிரமா தூக்கம் வர மாட்டேங்குது.
அதுக்காக தானே உள்ள வந்து படுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் பேச்ச கேக்குறீங்களா நீங்க? ரங்கையா எந்த ஒரு பதிலும் கொடுக்காம அங்க பெருசா எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற லைட்டுங்களை பாத்துக்கிட்டு இருந்தான். இப்ப ஏதாவது சொன்னா தான் பொண்டாட்டி அவனையே திரும்ப திட்டுவா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த லைட்டை பாத்துக்கிட்டு அப்படியே அவன் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். என்னங்க யோசிக்கிறீங்க?
எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு.
என்ன அது?
ஒரு தடவை அதிகாரியை பார்த்து பேசலான்னு இருக்கேன்.
எதை பத்தி? அந்த லைட்டை ஆஃப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நீங்களே சொன்னீங்கல்ல, அப்புறம் எதை பத்தி பேச போறீங்க?
அப்படி இல்லை, அந்த பெரிய ஃபேக்டரியால நம்ம எல்லாருக்கும் தொந்தரவா இருக்கு இல்லையா? பேசாம அந்த ஃபேக்டரியிலேயே நம்ம எல்லாரும் போய் வேலை கேட்டா எப்படி இருக்கும்?
ராதம்மாவுக்கு ஒரு நிமிஷம் எதுவுமே புரியவே இல்லை. என்னாச்சு என் புருஷனுக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இப்படி கேட்டா. என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? வயல் வேலை செய்யற நம்மளுக்கு எப்படி ஃபேக்டரி வேலையே கொடுப்பாங்க?
கொடுப்பாங்க, கொடுக்கலன்னா நான் விட மாட்டேன். அந்த லைட்டால தானே சரியா தூங்க முடியல, காலையில எழுந்திருச்சு வேலைக்கும் போக முடியல. இதை அவங்க கிட்ட சொல்றேன்.
ம், முதல்ல ஊஜனங்க கிட்ட எதுக்கும் ஒரு வார்த்தையை சொல்லிடுங்க அப்படி சொல்லி ராதம்மா உள்ள போகும்போது, என்னாச்சோ இந்த மனுஷனுக்கு, தூங்கலல அதான் ஒரு மாதிரி இருக்காரு போல அப்படின்னு ராதம்மா புலம்பிக்கிட்டே உள்ள போனாங்க. இந்த பக்கம் ரங்கையாவும் வயல் வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தான். அவன் வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தான். ஆனா அவனுடைய மனசுக்குள்ள ஊரோட அந்த பிரச்சனையே தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி அவன் வயலுக்கு போய் பார்க்கும்போது அங்க ரமணா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான்.
என்னடா ரமணா, எனக்கு முன்னாடியே வயலுக்கு வந்துட்ட?
வெளிச்சம் இருந்ததால சரியா தூங்க முடியல. சரி, வயலுக்கு வந்து வேலையாவது பார்க்கலான்னு தான் வந்திருக்கேன். அப்படியா, சரி வேலையை பாரு.
இந்த பக்கம் ராதம்மா வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சு உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பக்கத்து வீட்டுல இருந்த லக்ஷ்மி வெளியில வந்து நின்னு அண்ணி அப்படின்னு கூப்பிட்டா. அந்த குரல் கேட்ட உடனே உள்ள இருந்து ராதம்மா வெளியில எழுந்திருச்சு வந்தா. என்னண்ணே, இன்னைக்கு என்ன குழம்பு செஞ்ச? இன்னைக்கு என்ன சாம்பார் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கிட்டத்தட்ட முடியிற நேரம் தான், தாளிக்கணும் அவ்வளவுதான். நீ என்ன செஞ்ச? நான் வெண்டைக்காய் கார குழம்பு வச்சிருக்கேன், அதான் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை இருந்தா குடுப்பியோன்னு வந்தேன். அவ்வளோதானே, இரு கொண்டு வரேன். லக்ஷ்மி சரி அப்படின்னு வாசல்லே நின்னுக்கிட்டு இருக்கும்போது ராதம்மா வீட்டுக்குள்ள போனாங்க. அவங்க ஒரு டப்பால எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலையில கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வந்து லக்ஷ்மி கிட்ட கொடுத்தாங்க. இந்தா லக்ஷ்மி. லக்ஷ்மி சிரிச்சுக்கிட்டே அந்த கருவேப்பிலையை வாங்கிக்கிட்டா. ஆமா, இன்னுமா அண்ணன் வீட்டுக்கு வரல? இல்ல, இன்னும் வரல. ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. குழம்பும் செஞ்சு இறக்க போறேன், இன்னும் தாளிக்கிறது மட்டும்தான் மிச்சம். ஓ அப்படியா? ஆனா என் வீட்டுக்காரர் இன்னைக்கு வேலைக்கே போகலையே. ஏன், என்னாச்சு? ராத்திரி சரியா தூங்க முடியல இல்லையா, அதனால காலையில எழுந்திருக்கவும் முடியல, அதனாலதான் இன்னைக்கு வேலைக்கும் போகல. ம், இவருக்கும் சரியா தூங்க முடியலையா, அதான் உள்ள வந்து படுத்துக்கோங்க, அப்ப தூங்கலான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. ஆ, என்ன செய்ய முடியும்? சரி லக்ஷ்மி, நான் உள்ள போறேன், அவர் வர நேரமாச்சே, சமைச்சா சாப்பிட்டு போவாரு. ஆ சரி, நானும் வரேன். ஆ சரி சரி அப்படின்னு ராதம்மா உள்ள போனாங்க. கடாய் வச்சு அதுல தாளிப்ப போட்டாங்க. அதுக்கப்புறமா எல்லா வேலையும் முடிச்சுட்டு உட்காரும் போது அப்பதான் ஸ்கூல்ல இருந்து அவங்க புள்ளையான சீனு மெதுவா வீட்டுக்கு வந்தான். அம்மா, என்ன இவன் சீக்கிரமா வந்துட்டானே அப்படின்னு நினைச்சு, ஏதோ சமையலறையில இருக்கேன்டா, வா வா அப்படின்னு கூப்பிட்டதும் சீனு சமையலறைக்குள்ள போனான். உள்ள வந்த உடனே மறுபடியும் சந்தோஷமா அம்மா அப்படின்னு கூப்பிட்டான். அவனுடைய சந்தோஷத்தை பார்த்து ராதம்மா இப்படி கேட்டாங்க, என்னடா அதுக்குள்ள வீட்டுக்கு வந்துட்ட, எதுக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்க? இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு எங்களுக்கு லீவ் விட்டுட்டாங்கம்மா அப்படின்னு சீனு கேட்டப்போ ராதம்மா எதுக்காக அப்படின்னு கேட்டாங்க. எங்க வாத்தியாருக்கு உடம்பு முடியலையா, அதனால எங்களுக்கு பாடம் எடுக்க முடியாதுன்னு எங்களையும் வீட்டுக்கு போக சொல்லி சொல்லிட்டாரு. அப்படி எப்படிடா, என்னடா ஆச்சு அவருக்கு? பாவம்மா, ரெண்டு நாளாவே அவருக்கு உடம்பு சரியில்லை, ஜுரம்தான், ஆனாலும் பள்ளிக்கூடத்துக்கு வந்துகிட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு அவருக்கு ரொம்ப முடியல, அதனாலதான் அவரு வீட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னு சீனு சொன்னதை கேட்டு ராதம்மா வாத்தியாருக்கு என்ன ஆயிருக்குமோன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சீனு கிட்ட போய் துணியை மாத்திக்கோ, உங்க அப்பா வந்த உடனே ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
சீனுவும் அங்கிருந்து போயிட்டான். ஆனா ராதம்மா மட்டும் என்ன நடக்குது நம்ம ஊர்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது வயல் வேலையை முடிச்சுக்கிட்டு ரங்கையா வீட்டுக்கு வந்தான். சீனு வீட்டுல இருக்கிறத பார்த்து ரங்கையா சீனு கிட்ட,
நீ என்னடா வீட்டில் இருக்க, என்னாச்சு?
சீனு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அதுக்குள்ள ராதம்மா அவங்க ரெண்டு பேருக்காகவும் சாப்பாடை எடுத்துக்கிட்டு வந்தாங்க. ம், ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டுக்கிட்டே பேசுங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. சரின்னு ரெண்டு பேருமே சாப்பிடுறதுக்காக வந்து உக்காந்தாங்க. சீனு சொன்னது எல்லாத்தையுமே கேட்டு ரங்கையா ராதம்மா கிட்ட இப்படி கேட்டாரு.
பாத்தியா, இந்த வெளிச்சத்தால நம்ம ஊர்ல எவ்வளோ மாற்றம் வந்திருக்குன்னு. இன்னைக்கு சாயந்தரமே நம்ம ஊர் ஜனங்க கிட்ட பேசுறேன்.
உங்க விருப்பம். சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சீனு கூட உக்காந்துக்கிட்டு ரங்கையாவும் சும்மா கொஞ்ச நேரம் உட்காந்து சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா ராதம்மாவும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க பக்கத்துல வந்து உக்காந்தாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா ரங்கையா அங்கிருந்து வயலுக்கு கிளம்புனா. வயல்ல வேலையை செஞ்சுக்கிட்டு எல்லார்கிட்ட வேலையை செய்ய வச்சுக்கிட்டு என்ன நினைச்சாரோ அதை எல்லார்கிட்டயும் சொன்னாரு. அன்னைக்கு சாயந்தர நேரம் பஞ்சாயத்துல ஊர்ஜனங்க எல்லார்கிட்டயும் ரங்கையா அவன் நினைச்சத சொன்னான். அதுக்கு சில பேர் சரி அப்படின்னு சொன்னாலும் சில பேர் ராதம்மாவை மாதிரி அந்த ஃபேக்டரியில நமக்கு வேலை கொடுப்பாங்களா அப்படின்னு சந்தேகமா கேட்டாங்க.
ஏதாவது ஒன்று பண்ணியாகணும். அந்த ஃபேக்டரியால எதிர்காலத்துல நமக்கு பயன் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நம்மளால எதையும் சரியா செஞ்சுக்க முடியலையே. அதை பத்தி அவங்க கிட்ட பேசணும்
அப்படின்னு எல்லாரையுமே ஒத்துக்க வச்சு கொஞ்சம் கூட தாமதிக்காம சைக்கிள்ல ரங்கையா ரமணா ரெண்டு பேருமே கிளம்பி அந்த ஊர் அரசாங்க அலுவலகத்துக்கு போனாங்க. அங்க போய் இருட்டே இல்லாத ஊர்ல இருந்து வந்திருக்கும் அதிகாரிய பார்க்கணும்னு சொன்ன உடனே அங்க இருக்கிற ஒருத்தர் உள்ள போய் இருட்டே இல்லாத ஊர்ல இருந்து ஆட்கள் வந்திருக்காங்க, உங்களை பார்க்கணுமா அப்படின்னு சொன்னான்.
அப்படியா, சரி, அவங்கள உள்ள வர சொல்லு.
வேலைக்காரன் வெளியில வந்து
ஐயா உங்களை உள்ள வர சொன்னாரு, போங்க. வணக்கங்க ஐயா. ஆ, வணக்கம் வணக்கம், வாங்க உட்காருங்க.
அங்க இருக்கிற நாற்காலியில ரமணா ரங்கையா உக்காந்தாங்க.
என்ன என்ன விஷயம்? அந்த ஃபேக்டரியை பற்றி கொஞ்சம் பேசணுங்க. அதை பற்றி தான் முதல்லயே பேசிட்டோமே ரங்கையா, அப்புறம் என்ன? ஐயா, அது வந்து நாங்கள் மறுபடியும் அதை பற்றி பேச வரல. அந்த ஃபேக்டரியில் எங்கள் ஊர்க்காரங்களுக்கு வேலை கொடுங்கன்னு கேட்க வந்தோம். என்னது, உங்கள் ஊரில் இருக்கிற எல்லாருமே விவசாயிங்க தானே? அப்புறம் அந்த ஃபேக்டரியில் எப்படி வேலை செய்வீங்க? கற்றுக் கொடுத்தா கற்றுப்போங்க, நாங்கள் எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க. அப்படி இல்லை ரங்கையா, உனக்கு புரிய மாட்டேங்குது. ஐயா, ஃபேக்டரியால் எங்கள் ஊரில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. நேரத்துக்கு சரியா யாராலையும் வயலுக்கு போக முடியலை. தூக்கம் சரியா வராததால பள்ளிக்கூடத்து வாத்தியாருக்கு உடம்பு சரியில்லை. அதனால பசங்களை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க.
அப்படி கொஞ்ச நேரம் யோசிச்சு என்ன வேலை செய்வீங்க அப்படின்னு அதிகாரி கேட்டாரு.
எந்த வேலையா இருந்தாலும் கற்றுக்கிட்டு செய்வாங்க ஐயா. சம்பளம் கம்மியாக தான் இருக்கும், அதிகமாக இருக்காது, பரவாயில்லையா?
ரங்கையா ரமணா ஒருத்தங்களை இன்னொருத்தங்க பாத்துக்கிட்டு சரின்னு சொன்னாங்க.
அப்ப சரி, யாரெல்லாம் அந்த ஃபேக்டரியில் வேலை செய்ய விருப்பப்படுறீங்களோ காலையில் எட்டு மணிக்கு ஃபேக்டரி கிட்ட வந்துடுங்க. நான் அந்த ஃபேக்டரி ஆளுங்க கிட்ட பேசிடுறேன்.
அவங்க ரெண்டு பேரும் சரி அப்படின்னு சொல்லி அவங்க ஊருக்கு கிளம்புனாங்க. அந்த அலுவலகத்துல வேலை பார்க்குற இன்னொரு ஆள் அவர்கிட்ட வந்து கேட்டான்.
நமக்கு வேலை சீக்கிரம் முடியணும். இவங்க எல்லாரும் வேலைக்கு வரேன்னு சொல்றாங்கல்ல, அது நல்லது தானே? இவங்க எல்லாருக்குமே நிறைய சம்பளம் கொடுக்க முடியாது, அதான் கம்மியாக சம்பளம் தரேன்னு சொல்லியிருக்கேன். அப்படியா
அப்படின்னு சொல்லி அந்த ஆள் அவனுடைய நாற்காலியில போய் உக்காந்துக்கிட்டான். இந்த பக்கம் ரங்கையா ரமணா ரெண்டு பேருமே சாயந்தர நேரம் ஊருக்கு போய் சேர்ந்தாங்க. அப்ப ஊர் பஞ்சாயத்துல எல்லாருமே அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தப்போ ரங்கையா அலுவலகத்துல என்ன நடந்துச்சோ எல்லாத்தையுமே சொன்னான்
நம்மளால செய்ய முடியுமா ரங்கையா? முயற்சி பண்ணுவோம், நாம செஞ்சு தான் ஆகணும். அந்த ஃபேக்டரியால தானே இங்க நிறைய மாற்றங்களும் வந்திருக்கு. இப்படியே போனா அடுத்த விளைச்சலும் சரியா விளையாது. பேசாம அங்க வேலைக்கு போனாலாவது நமக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும். நீ புத்திசாலி தானே மறுபடியும் நிரூபிச்சிட்ட ரங்கையா. பின்ன ரங்கையானா சும்மாவா?
அப்படின்னு சொன்னா ரமணா. அப்படி எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போன ரங்கையா ராதம்மா கிட்ட என்ன நடந்துச்சோ அது எல்லாத்தையும் சொன்னப்போ உண்மையிலேயே இப்படி எல்லாம் நடந்துச்சா அப்படின்னு ராதம்மா ஆச்சரியப்பட்டாங்க. அடுத்த நாள் காலையில ஏழு மணிக்கு எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சுட்டு சைக்கிளை எடுத்துக்கிட்டு ஊர் பஞ்சாயத்து கிட்ட போனாரு ரங்கையா. ஊர்ஜனங்க யாரெல்லாம் வேலைக்கு வராங்களோ அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரத்துல வேலைக்கு வர வேண்டியவங்க எல்லாரும் வந்துட்டாங்க. வாங்க போலாம் அப்படின்னு ரங்கையா சொன்னதும் எல்லாரும் அவங்க சைக்கிள்ல கிளம்புனாங்க. அப்படி கொஞ்ச நேரத்துல அவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த ஃபேக்டரி கிட்ட போனாங்க. ஃபேக்டரி ரொம்ப பெருசா இருந்துச்சு. உள்ள இருந்து ஏதேதோ சத்தமும் அங்கிருந்து கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் அந்த ஃபேக்டரியில வேலை செய்யற ஒரு ஆள் வந்தான். அவன் தலையில மஞ்சள் கலர்ல ஒரு தொப்பியும் போட்டுக்கிட்டு இருந்தான். அவங்க பக்கத்துல வந்து நீங்க தான் வேலைக்கு வர சொன்ன ஆட்களா அப்படின்னு கேட்டப்போ எல்லாரும் ஆமா அப்படின்னு சத்தமா சொன்னாங்க. அதை கேட்டு சரி வாங்க என் பின்னாடி அப்படின்னு சொன்னான். அப்படி அன்னைக்கு எல்லாருமே அந்த ஃபேக்டரிக்குள்ள போய் புதுசு புதுசா வேலைங்களை கத்துக்கிட்டாங்க. சில பேர் அங்க இருக்கிற மெஷினை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, சில பேர் ஆப்ரேட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அன்னைக்கு சாயந்தர நேரமும் ஆயிடுச்சு. எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைச்சு சந்தோஷமா வீட்டுக்கும் வந்தாங்க. எல்லார் முகமும் ரொம்பவும் வாடி போயிருந்துச்சு. அப்ப ராதம்மா ரங்கையாவை பார்த்து, இதை விட வயல் வேலையே மேல் இல்லையாங்க அப்படின்னு சொன்னான்.
காலம் மாறுது, நாமளும் அது கூட சேர்ந்து மாறணும் இல்ல? நான் ஒன்றும் வயல் வேலையை விட்டுடுவேன்னு சொல்லலையே. கொஞ்ச நாளைக்கு இந்த வேலை செய்வோம், அப்புறம் மறுபடியும் விவசாயம் செய்யலாம்.
அப்படின்னு சொல்லி படுத்துட்டான். அன்னைக்கு ராத்திரி எல்லாருமே வீட்டுக்குள்ளதான் படுத்து தூங்குனாங்க. மாற்றம் வந்துச்சு. எல்லாரும் புது வேலைகளை கத்துக்கிட்டாங்க. ஆனா அவங்க எல்லாருக்குமே தெரியும் அவங்க கடைசியில செய்ய போறது விவசாயம்தான் அப்படின்னு. ஆனாலும் புது வேலைகளை கத்துக்கிறதுல தப்பில்லையே.